அடியே.
ஃப்ரெஷ்ஷாக இருக்காயா?
ஆமா, கண்ணம்மா என்று அழைத்தால் என்னம்மா என்று என்னிடம் கேட்க வேண்டும்.
ஆமாம் ஆயா, முடிச்சுக்கா, விடிஞ்சுக்கிச்சு, முடிச்சுக்க முடிச்சுக்க. அப்புறம் 7 மணிக்கு மேலே போய் தூங்குவேன்.
ஏன் கையில போறீங்க?
அக்கா உக்காருங்க அக்கா. ஆயா அம்மா அக்கா உட்காருங்க. தாயத்து புள்ளிகளாட்ட எங்களை விட்டுட்டு எல்லாம் போட விட்டுறாதீங்க. ஆ சரி பாருமா.
அம்மம்மா, நாட்டுக்கு நாடு மகாநாடு, அருமையே வறுமையே சிறந்த அழகான தாய் திருநாடு.
ஆ ஆ அழகான இது ஒரு தாய் திருநாடு.
தாய் திருநாட்டில் அமர்ந்துள்ள ஆண்களாக பிறந்திட்ட அப்பன்மார்களும் பெண்களாக பிறந்திட்ட எனதருமை தாய்மார்களும் பள்ளி கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளும் கடல் அலை போல் காட்சியளிக்கிறார்களே, ஏன், எதற்காக, என்ன காரணம்?
ஆ அப்பன்மார்களும் நமதரம நம்மளை பெற்ற தாய் உள்ளங்கள். ஆ ஆமா, இந்த பனங்காட்டிலே குடிகொண்டுள்ள கடவுளாகப்பட்ட காவல் தெய்வம் நம்ம முனீஸ்வரன் சுவாமி தேவ திருவிழாவை முன்னிட்டு, அதாவது நம்ம கொண்ட நாயக்கர் ஐயா அவர்களோ, சென்றாய நாயக்கர் ஐயா அவர்களோ, கோவிந்தராஜ் நாயக்கர் ஐயா அவர்களோ, நம்ம சித்தநாயக்கர் ஐயா அவர்களோ, அந்த குடும்பங்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்கள்.
குடிகொண்டுள்ள உண்மைதான். சேர்ந்து ஆமாமா, இன்று வைத்துள்ள நாடகத்தின் பெயர் தான் என்ன
ஆமா, ரொம்ப நாயக்கர். ஆ நாடகம் பேர் தெரியாது.
தெரியவில்லையே.
ஹரிபாலன் சிவபாலன் பிறப்பு, ஹரிமகாசுரன் சிவமகாசுரன் சண்டை.
இந்த நாடகத்தில் நான் யார், எமது பெயர் என்ன, என்னுடைய விருத்தாதர்கள் என்ன?
யாரம்மா பெருத்தாந்திரம் என்ன?
கண்ணம்மா, என்னை கொண்டு என்ன நடக்கப் போகிறது?
என்னம்மா? ஐயோ அப்படி சொல்லாதம்மா, உன்னை கொண்டு விட்டா காலையில் இலவு காரியம் தான் நடக்கும்.
ஏண்டி ஏய் மூடு வாய கருமாந்திரம்.
108 வரும்.
அப்படி இல்ல, என்னால் என்ன நடக்கப் போகிறது?
ஐயோ என்ன பொம்பளைக்கெல்லாம் கொட்டை தாச்சோடு இருக்குது.
டேய், நான் மனித பிறவி அல்ல.
ஏம்மா? ஆ யாரம்மா?
நான் யார் தெரியுமா? அம்மம்மா,
அம்மம்மா.
அடியேன் சோதி மதி மதனே அம்மா சதி மலர் அடித்து
அப்படி.
கேளடி அம்மா, அப்படி பாதி அடியேன் சிவமங்க என்ன மாறும் நானே. ஆயிரம் மின்னலிலே சதி மின்னலை போல வந்தேன் மகிழா வடவர் போற்றி செய்தேன். அடிய வந்தேன் நதி மகிழா, வந்தேன் நதி மகிழா அம்மா வடவர் போற்றி செய்து. கண்ணம்மா, எமது பெயர் என்ன தெரியுமா?
ஓய். ஆ ஆ
அடியே, ஆயிரம் மின்னலிலே ஜோதி மின்னலாக விளங்கக்கூடிய மற்ற வெளியிலே குச்சமில்லாத ரூபி எமது பெயர்தான் அம்மனாகப்பட்ட சிவமங்கை.
ஆ ரூபி. ஆ ஓஹோ, அதான் உத்தராட்சி கோட்டையெல்லாம் இருக்குது.
ஆமாண்டி,
அம்மா, நீ பார்க்கும்போது ஒரு வித்தியாசமா இருக்கிறம்மா. நீ தான் சிவன் மங்கை.
உண்மைதான்.
சரி, அப்படி சிவமங்கையாக இருந்தாலும்
இருந்துட்டாலும் என்னுடைய பிறப்பின் ரகசியம் என்ன?
எப்படி பிறந்தவள்?
உன் ஜென்மத்தில் நான் யார்
ஆ உனக்கு தெரியாதம்மா.
சொல்கிறேன்.
ஆ ரைட்டு.
இந்த உலக நல்ல பிறக்க முன்னே அம்மம்மா அடியே நான் மங்கையாக ஜனனமாயி என் தோழி பெண்ணே, அடி அந்த அலைகடல் ஓசையிடுவா அம்மம்மா. அடி இந்த பூவையாளி பெண் பிறந்து என் தோழி பெண்ணே, அம்மா ஓங்கும் சத்தம் கேளும்.
ஆகட்டும் ஆகட்டும், கொஞ்ச நேரம் உட்காரு. ஆ
கண்ணம்மா, இந்த பூமி பிறப்பதற்கு முன்பதாகவே இந்த மங்கையால் நான் பிறந்தேன்.
ஆ சரி.
இந்த மண்ணு பிறக்கிறது முன்னாடி இந்த மகேஸ்வரி நான் பெண்ணாக ஜனனமானேன்.
ஆ சரி.
நான் யாரென்று இன்னும் உனக்கு தெரியவில்லையா?
தெரியலையம்மா.
ஆமாம்மா,
ஆ
சக்தி உமா பார்வதி தான் எமது பெயர்.
அப்படியா?
சக்தியின் அதாவது அந்த உமா பார்வதியின் மறு அவதாரமாக கொண்ட நான் எமது பெயர் தான் சிவமங்கை.
சரி, அப்படி ஒரு பெயர் தான் சிவமங்கை.
உண்மைதான்.
சரிம்மா.
ஆமாம்மா.
அப்படி சிவமங்கையாக இருந்தாலும் அம்மா, நீ உன்னால் இன்னைக்கு என்ன நடக்க போகுது?
இருந்திட்டாலும் ஆமாம்மா,
ஏன் சிவமங்கையாக இருக்கிற காரணம் என்ன?
நான் ஏன் இந்த சிவமங்கை அவதாரம் கொண்டு பூலோகத்தில் நான் ஏன் இப்படி புற்றாக இருக்கிறேன்? அம்மா, ஒரு நாள் ஒரு தினத்தில் எனக்கும் என் கணவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
காரணம் என்ன? சரி.
சக்தி உமா பார்வதிக்கும் அந்த சிவபெருமானுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
சரி.
அப்படி ஏற்படும் பொழுது உலகத்தில் இந்த சக்தி தான் பெரியவள் என்று நான் உரைத்தேன். பார்வதா, சிவம் இல்லை என் சக்தி இல்லை அப்படி என்று என் கணவர் உரைத்தார்.
உரைத்தார்.
சக்தி இல்லை என் இந்த சிவம் இல்லை அப்படி என்று நான் உரைத்தேன். இருவருக்குமே வாக்குவாதம் ஏற்பட்டு அம்மா, என் கணவர் கொடுத்தாரடி எனக்கு சாபத்தை. என்னவென்று?
என்ன எப்படி கொடுத்தாரு சாபம்?
பெண்ணே, கட்டிய கணவன் என்று வாழாமல் படிக்கு ஒரு ஆண், நான் ஒரு ஆண் மகனை இப்படி ஒரு பெண் என்னை ஏளனமாக பேசுவதா, கணவனை எதிர்த்து பேசுவதா அப்படி என்று உரைத்து, இதோ நீ மண்ணோடு மண்ணாக பூலோகத்தில் நீ போ அப்படி என்று என்னை சபித்தார்.
ஓ, மண்ணோடு மண்ணாத்தான் இருக்கணும்.
ஆமா,
என்ன எப்பயுமே வந்து சேர முடியாது.
உண்மைதான். அப்படி எனக்கு சாபம் கொடுக்கும் பொழுது நான் மண்ணாக தான் இருந்தேன். அந்த மண்ணாகப்பட்டது அதாவது ஒரு புற்றாக அமைந்தது.
நீ ஓ
உண்மைதான். அந்த கன்னி புற்றில் இருந்து நான் கன்னியாக சிவ மங்கையாக ஜனனமானேன்.
ஓ
ஆனால் இந்த சாபத்திற்கு எனக்கு விமோச்சனம் கேட்கும் பொழுது என் கணவர் உரைத்தார், பெண்ணே, என்னுடைய ஆன்மாவாகப்பட்டது உன்னை வந்து சேர்ந்தால்,
எப்படி? ஓ, எப்போ வந்து என் கோபம் தடிஞ்சு என் மேல இருக்கிற காற்று வீசினால் வந்து உன் மேல பட்டா
ஆமா ஆமா, என்னுடைய ஆவியாகப்பட்டது எப்பொழுது அதாவது உன் அருகே வீசுகிறதோ அப்பதான் உனக்கு சாப விமோச்சனம் ஆகும் என்று என் கணவர் உரைத்தார்.
சரி.
அதன் பிரகாரம் நான் இந்த பூலோகத்தில் சிவமங்கையாக காட்சியளித்து வருகிறேன்.
எந்த செலவில் உனக்கு பத்தியா?
எதுக்கு?
ஒரு மண்ணோடு மண்ணா போட்டு சாபத்தை கொடுத்தாரு.
ஆமா
மண்ணோடு மண்ணா அப்படி மண் புத்தா இருக்கிற.
ஆமாண்டி.
சரி.
அப்படி நான் ஜனனமாகி இருக்கும் பொழுது கண்ணம்மா, என் கணவர் எப்பொழுதுதான் வருவார், எனக்கு எப்பொழுது இந்த சாப விமோச்சனம் கிடைக்கும் என்று எனக்கு தெரியவில்லை.
அம்மா வந்துட்டாருமா.
எங்கிரி?
அதான் பாரு, ரொம்ப நேரம் இருக்கிறார்.
ஐயோ
அதான் பாரு சிரிப்ப.
ஏ அவர் இல்ல,
அந்த சேரை மட்டும் குறுக்கல நேரம் வந்திருப்பாரு.
அவர் இல்லடி.
அவரு இல்ல, இல்ல அவர் மாதிரியே தான் இருந்துச்சு, உங்க பிரச்சனை மாதிரியே தான் பார்த்தேன்.
ஆஹா, இல்ல இல்ல இல்ல, ஆமா.
சரி. ஆ ஆ
அதனால அவர் எப்ப வருவார் வருவார் என்று நான் வழி மீது விழிவைத்து காத்து கொண்டிருக்கிறேன்.
ஆ அவர் வருவாரோ, அவர் வருவாரோ.
என்ன அப்படி காத்து கொண்டிருக்கும் பொழுது ஏதோ ஒரு சத்தமாகிறது.
ஆ இது சத்தமாகிறது, பார்க்கலாம்.
ஆகட்டும்.
இருக்கிற ஒரு கன்னியாக எப்பொழுது என் கணவர் சொன்னாரு, எப்பொழுது என் கோபம் தணிந்து என் மேல இருக்கிற ஆத்மா காத்தாகப்பட்டது உன்னை வந்து அடையுதோ அப்போதுதான் உன்னுடைய சாப விமோசனம் அடையும் என்று பகவானாக சிவபெருமான் சொல்ல, அந்த மங்கையாகப்பட்டவள், அதாவது சிவன் மங்கை, அவ கண்ணு பத்தா பாரு உட்கார்ந்து இருக்கிற மண்ணா மண்ணு.
ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமா ஆமா. எப்ப எப்ப ஆவி அடிக்குதோ தெரியல.
ஆமா, அதே நேரத்தில் கடவுளாகப்பட்ட உலகத்தை கட்டி காக்கக்கூடிய கருணை கடல் கண்கண்ட தெய்வமாக காட்சியளிக்கப்பட்ட சிவ ஸ்ரீ கிருஷ்ண பகவான் சபைக்கு வருகிறார்.
சரி. ஆ.
அவரால் மற்ற விஷயத்தை புரிந்து கொள்ளலாம்.